திமுக கூட்டணி கட்சிகளை வந்து மதிக்கலையா?
அவங்களுக்கு கூஜா தூக்குறதை தவிர வேறு எந்த காரியத்தையும் செய்யலையே. அதனால அந்த கட்சி தோண்டு தான் போகும். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறதுக்கு சரியான காரணங்கள் தேடி தேடிட்டு இருக்காங்க. தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏற்காத ஒரு நிலை தான் இருக்கு. இந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த மலத்தை கலந்தாங்க, அதனால இதை இந்த விசாரணை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்கிறோம்னு கேட்டார். இது வரைக்கும் அந்த சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசாங்கம் உத்தரவிடலை. ஆனால் திருமாவளவன் அதோட அதை மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். என்னுடைய மகள் கனிமொழி வெயில்ல, கொடுமையான வெயில்ல கொப்பளங்கள் முளைச்சி அவங்க வந்து அவதிப்படுறாங்க, ஜாமீன் தாங்கன்னு சொல்லி போய் கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா ராஜாவை பத்தி என்ன சொன்னாரு? தகத்தகாய தலித் தம்பின்னாரு. ராஜாவை வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவனா அட்டவணை இனத்தவனா பார்த்தாரு. சண்முகம் கலந்துக்கிட்டாரு, பிரஸ் மீட்டு கொடுத்தாரு. அவங்கள கைது செய்யும் போது வாதாட போனாரா, இல்லை அவங்கள வந்து வழியனுப்ப போனாரா, அவங்கள வரவேற்க போனாரா? அவங்க போராட்டத்தை இன்னைக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திமுக கூட்டணி கட்சிகளை வந்து மதிக்கலையா?
இல்லை, திமுக கூட்டணி கட்சி எப்படி மதிப்பாங்க? அவங்க தான் கொத்தடிமையாக அவங்க போயிட்ட பிறகு அவங்க மதிக்கிற அளவுக்கு இவங்க வந்து கட்சியை வந்து ஆரோக்கியமாக வச்சிடலையே. அவங்க வந்து அவங்க கட்சியை அழிஞ்சாலும் பரவாயில்ல, திமுக ஆட்சி நடக்கணும்னு நினைக்க சொல்ல, அவங்க கட்சி அல்லது மக்களுக்காக அல்லது அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்காக அவங்க பணியாற்றினாங்கன்னா பரவாயில்ல. இந்த ஏறத்தாழ இந்த நாலரை வருஷமாக அந்த எல்லா கட்சிகளுமே அவங்களுக்கு கூஜா தூக்குறதை தவிர வேறு எந்த காரியத்தையும் செய்யலையே. அதனால அந்த கட்சி தோண்டு தான் போகும்.
ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் கூப்பிட்டு மீட்டிங்லாம் போட்டாரு. ஆனால் வெறும் அஞ்சு எம்பிக்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் எனி ஸ்பெஷல் ரீசன் இருக்கா அவாய்ட் பண்ணுறதுக்கு?
இல்லை, அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்களுடைய தயவோட தான் திமுக ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான் இன்றைக்கி ஆட்சியில் பங்குன்னு குரல் ஒலிச்சிருக்கு. இன்றைக்கி ரெண்டாவது அவங்களுடைய தலைமையே இன்றைக்கி வந்து விஜய் கூட போகலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கி நிலைமை மாறி இருக்கு. திமுக கூட இருந்தால் நம்ம கட்சி சுத்தமாக இடம் தெரியாமல் போயிடுவோன்ற பயம் அவங்க கட்சியில் இருக்கிற மற்றவங்களுக்கு வந்துருச்சு. இந்த ஒரு சிலர் வந்து திமுக வச்சு எம்பி ஆகி குதிரை ஓட்டுறவங்களுக்கு வேணா திமுகவினுடைய கூட்டணி தேவைப்படும். ஆனால் க அந்த தொண்டர்களுக்கு நம்ம கட்சி அழிஞ்சிட்டு வருதுன்ற பா பாதிப்பு இருக்குது. அதனால் அந்த தொண்டர்கள் திமுகவோட இணக்கமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் திமுக அவங்க வந்து உள்ளாட்சிகளில் இருக்கிற தலைவர்களாக இருக்கிற இடத்துல கூட அவங்களுக்கு உரிய வாய்ப்புகளும் இடங்களும் தரல. அதை அவங்க மதிக்கிறது இல்லை, அவங்கள பொருட்படுத்துறது இல்லை. கூட்டணி கட்சிகளே அவங்க மதிக்காத நிலைமையில் அவங்க வந்து இன்றைக்கி தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏற்காத ஒரு நிலை தான் இருக்குது.
இப்போ அடுத்த வாரம் வந்து கார்கே வரேன்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி பேச்சுவார்த்தை நட நடத்தினா வந்து திமுக கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமா?
இல்லை, திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுதா பலகீனமாகுதான்னு பிரச்சனை இல்லைம்மா. இன்றைக்கி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க போதா இல்லையான்றதே விவாத பொருளாக மாறி இருக்கு. இன்றைக்கி விஜயோட ராகுல் பேசுகிறாரு, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் பேசுகிறாங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்களோட பாலகிருஷ்ணன் பேசுகிறாருன்றது இன்றைக்கி செய்தி ஆகிட்டுருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு வியூகம் வகுத்து தர ஜான் ஆரோக்கியதாஸ்லேருந்து மற்றவங்க எல்லாருமே வந்து காங்கிரஸோட கூட்டணி சேர்றது தான் அவங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. என்னைக்கு அவங்களுக்கு விஜய் பின்புலமாக இருக்கிற அந்த வியூக வகுப்பாளர்கள் அல்லது சிறுபான்மை மக்கள் சார்ந்த அந்த அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் இன்றைக்கி காங்கிரஸ் பிஜே தவெக கூட்டணியை விரும்புகிறாங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து திமுகவை கடந்த தேர்தல் ஆதரித்த பாதிரிமார்கள்லாம் இன்றைக்கி வந்து தவெகவை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறதுக்கு சரியான காரணங்கள் தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து தொடர்ந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அல்லது விஜயோட பேசுகிறாருன்ற வர செய்திகள்லாம் இன்றைக்கி வந்து திமுகவை விட்டு காங்கிரஸ் போகிறதுக்கு சரியான காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்கன்றது தான் இன்றைக்கி செய்தியாக இருக்குது. அதனால தான் இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்க தமிழ்நாட்டை சார்ந்த தலைவர்கள்லாம் இன்றைக்கி செல்வ பெருந்தகையை தவிர மற்ற எல்லாருமே வந்து தவெகவை நோக்கி பயணம் தொடங்கிட்டாங்க. அதனால் அதுக்கு அவங்க முதற்கட்டமாக வந்து ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு அதிக இடம் வேணுன்ற கோரிக்கைகள் இன்றைக்கி ஒலிக்க தொடங்கியிருக்கு. இது வந்து திமுக கூட்டணி வந்து இன்றைக்கி திமுக பலகீனப்பட்டு கூட்டணி தயவில் ஆட்சி நடத்துறதுனால இன்னும் சொல்ல போனால் தேர்தலை சந்திப்பதற்கே அந்த திமுக இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் தயவு நாடி இருக்கு. இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா திமுக வெற்றி பெற முடியாதுன்றது திமுகவுடைய வாதம். திமுக இன்னைக்கு ஸ்டாலினே என்ன சொல்றாரு, திமுக பலமாக இல்லை, ஆனால் திமுக கூட்டணி பலத்தால் நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுறோம், அதனால் எங்கள் கூட்டணியை வந்து யாரும் வெல்ல முடியாது, எங்கள் கூட்டணி உறுதியான கூட்டணி, கொள்கை கூட்டணி சொல்லி அவர் டைலாக் பேசிகிட்டு இருக்காரு. அந்த கூட்டணி இன்னைக்கு வந்து பலமிழந்த கூட்டணி. ரெண்டாவது இன்றைக்கி அது எந்த நேரத்துலையும் நெல்லிக்காய் மூட்டம் போல் சிதறுகின்ற கூட்டணின்றது தான் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கைகளும் விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடுகளும் இன்றைக்கி காட்டிகிட்டு இருக்கு.
இது திருமாவளவன் வந்து அடிக்கடி வந்து விஜயை சந்திச்சு பேசுறாரு அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. திருமாவர்கள் வந்து கட்சி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, திருமாவளவனுடைய ஏஜென்ட்டு தான் ஆதவ அர்ஜுனான்னு சொல்கிறாங்க. அதனால் எதை எதையுமே நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் தி விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு பே பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, த இந்தியாவிலேயே பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டது, அந்த வழக்குகள் கூட இன்னைக்கு வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் சொல்கிறாரு. அப்போது இந்த திமுக ஆட்சியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு போதுமான நிவாரணத்தை கூட இந்த அரசு தரல, இந்த அரசால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி நேரடியாக இன்றைக்கி இந்த ஆட்சியை குற்றம் சொல்கிறாரு. அதனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு என்னதான் முட்டு கொடுத்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றப்படலை. இன்றைக்கி வேங்கை வயல் சம்பவத்தை பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் குடியிருக்கின்ற பகுதியில் அந்த குடிநீரில் மலத்தை கலந்தாங்கன்றதான் அந்த சம்பவத்தினுடைய சம்பவத்தினுடைய புகார். அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து அந்த மக்களை அதை குடிக்க வச்சாங்க. அதனால் வந்து அது இது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை, அந்த நோக்கத்தில் அது செஞ்சாங்கன்னு சொல்லி வன்கொடுமை சட்டப்படி அந்த வழக்கை தொடர்ந்தாங்க. ஆனால் அந்த தொடர்ந்து பல அழுத்தங்கள் தந்ததுக்கு பிறகு, பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கைகள் வச்சது பிறகு, திருமாவளவனே பல முறை சொன்னதுக்கு பிறகு கூட அந்த வழக்கில் வந்து எந்த நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுக்கலை. அது சுற்றி வளைச்சி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு காலம் கடத்தி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆக போகுது. இதுக்கு பிறகு இறுதியாக ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே என்ன பண்ணாங்க, இது வந்து அந்த வழக்கே வன்கொடுமை தடை சட்டப்படி செய்யப்பட்ட குற்றன்றது தான் அந்த வழக்கு. ஆனால் இவங்க வந்து அந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த மலத்தை கலந்தாங்க, அதனால் இந்த வழக்கு வந்து அந்த வன்கொடுமை சட்டப்படி பதிவு செய்யாமல் ஒரு சாதாரண வழக்காக அவங்க மாற்றிட்டாங்க.
பாதிக்கப்பட்டவர்கள் மேலே
இதை மாற்றினதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திருமாவளவன் சிபிஐ விசாரணை கேட்டார். இதை வந்து சரியான நடவடிக்கை இல்லை, இதை வந்து உறுதியான நடவடிக்கை தேவை, அதனால் இதை இந்த விசாரணை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்குறோன்னு கேட்டார். இது வரைக்கும் அந்த சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசாங்கம் உத்தரவிடலை. ஆனால் திருமாவளவன் அதோடு அதை மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். அதனால் தொடர்ந்து அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கி திருமாவளவன் அதை சகிச்சுக்கிட்டு போகலாமே ஒழிய அந்த கட்சியுடைய தொண்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொதிச்சு போயிருக்காங்க. இன்றைக்கி பல இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய கட்சி கொடியை கூட ஏற்ற முடியல. பல இடங்களில் அவங்களே திருமாவளவனே கொடியேற்றுற இடங்களெல்லாம் தடுக்கப்பட்டது சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அவரே பல முறை நாங்கள் சுதந்திரம் பெற்று இவ்வளோ நாள் ஆனதுக்கு பிறகு கூட இன்றைக்கி எழுபத்தஞ்சி வருஷம் ஆகி கூட இன்றைக்கி ஒரு கட்சியினுடைய கொடு கொடியை எங்களால் ஏற்ற முடியல, அது வந்து இந்த அரசு வந்து வழிவகை செய்ய ம மறுக்குது, எங்களுடைய மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்ன்ற.
ஆட்சியர் மேல குற்றம் சாட்டியிருந்தாங்க.
ஆட்சி இல்லாமல் யாரும்மா செய்வாங்க? இன்றைக்கி ஆட்சி, அதுவும் போலீஸ் துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தடுக்காமல் போலீஸ் வந்து அதை செய்ய முடியுமா? போலீஸுக்கு என்ன இவங்க மேலே பகை இருக்குது? போலீஸ் இவங்களுக்கு ஒரு நிகழ்வுன்னா அதுக்கு போலீஸ் வந்து கட்டுப்படுத்தும், பாதுகாப்பு தரும், அவங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு அதை அனுமதிப்பாங்க. அவங்க ஏன் தடுக்கிறாங்கன்னா அரசாங்கம் சொல்லாமல் ஏன் தடுப்பாங்க?
அதனால் முழுக்க முழுக்க இந்த அரசுக்கு எதிராக, இந்த அரசு தாழ்த்தப்பட்ட மக்களை இன்றைக்கு இரண்டாம் தர மக்களாக பயன்படுத்துகிறது என்பதனுடைய பொருள் தான் அது. ஏன்னா இவங்க வந்து உயர்ஜாதி மக்கள் இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிர்வாகத்திலையும் பதவிகள்லையும் அவங்க இருக்கிறதுனால அவங்களுடைய அச்சுறுத்தல் காரணமாக இந்த அரசு தாழ்த்தப்பட்ட மக்களை இரண்டாம் தர மக்களாக இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே திமுகவுக்கு வாடிக்கையான ஒன்று தான். திமுக வந்து வாக்கு வங்கியாக விடுதலை சிறுத்தைகளை மட்டும் இல்லை, அட்டவணையின மக்களை பயன்படுத்துவாங்களே தவிர அவங்களுக்கு எதையும் செஞ்சதில்லை. அவங்கள வந்து திமுகவில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக ஆ ராஜாவை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அவரை கூட அந்த துணை பொதுச் செயலாளர் கூட அந்த பட்டியலினத்தவருக்கான ஒதுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டில் தான் அவரை துணை பொதுச் செயலாளர் வச்சுருக்காங்க. அவர் கட்சியினுடைய மற்ற தலைவர்கள் போல ஒரு பொதுவான பதவியில் அவர் இல்லை. இதை விட வந்து அவர் வந்து பிறந்தது, வளர்ந்தது, அவர் தொழில் செஞ்சது, அரசியல் நடந்தது எல்லாம் பெருமளூர். பெருமளூரில் தான் அவர் முதல் முறையாக எம்பி ஆனார். அதுக்கு பிறகு மத்திய அமைச்சர் ஆனார். தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் அவர் அரசியல் பண்ணிகிட்டு இருந்தார். பெருமளூர் வந்து பட்டியலினத்தவருக்கான தொகுதியாக இருக்கிற வரைக்கும் அந்த தொகுதியில் போட்டியிட்டார். அது வந்து பெருமளூர் பொது தொகுதியாக மாறின உடனே அவர் அங்கே போட்டியிட அனுமதிக்கலை. அவர் மத்திய அமைச்சரானதுக்கு பிறகு கூட அந்த தொகுதி பொது தொகுதி என்று அறிவிக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் வந்து திமுக போட்டியிட சீட்டு தரல. அவரை கொண்டு போய் நீலகிரி என்ற ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தவருக்கான பட்டியல் இனத்தவருக்கான தொகுதியில் கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. அப்போது அவரை வந்து பொது தொகுதியில் வந்து பெருமளூர் அவர் சொந்த ஊர், அவர் அரசியல் பண்ண ஊர், அவர் வாழ்ந்த ஊர், வசிக்கிற ஊருன்னா கூட அங்கே வந்து பொது தொகுதியில் இவரை நிறுத்துறதுக்கு அந்த வாய்ப்பு தராமல் எங்கேயோ ஒரு தாழ்த்தப்பட்டவர்களான தொகுதி கொண்டு போய் நிறுத்துறாங்கன்னு சொல்ல அவங்க எப்படி பார்க்குறாங்க? அவர் ஆ ராஜாவை வந்து ஒரு மனிதனாக பார்க்காம ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதனாக தான் பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு எஸ்சிக்குரிய இடத்துல தான் அவரை நிறுத்த முடியும்னு சொல்லி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் திமுக இந்த பாகுபாடு பார்க்கறதுன்றது தொடர்ந்து கருணாநிதி காலத்திலேருந்து செஞ்சுட்டு வருது. இதே கருணா இதே ஆ ராஜா டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் கனிமொழியோடு சேர்ந்து அந்த முறைகேடு செஞ்சாங்கன்னு ஊழல் வழக்கில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சார்னு சொல்கிற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் வச்சு ஒரு வருஷம் திகார் சிறையில் ஆ ராஜா இருந்தார். கனிமொழி ஆறு மாதம் திகார் சிறையில் இருந்தாங்க. அப்போது கனிமொழியை பற்றி பேசும்போது டெல்லியில் போய் கருணாநிதி மத்திய அமைச்சர்களையும் பிரதமரையும் பார்த்து என்ன சொன்னார்? என்னுடைய மகள் கனிமொழி வெயிலில், கொடுமையான வெயிலில் கொப்பளங்கள் முளைச்சி அவங்க வந்து அவதிப்படுறாங்க, நீங்கள் நம்ம ஆட்சியிலேருந்து அவங்கள வந்து சிறையில் வச்சுட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, அதை வந்து எங்களுக்கு விடுதலை தாங்க, எங்களை வந்து ஜாமீன் தாங்கன்னு சொல்லி போய் கேட்டுட்டு இருந்தார். ஆனால் ராஜாவை பற்றி என்ன சொன்னார்? தகத்தகாய தலித் தம்பின்னார். அப்போது கனிமொழியை வந்து ஒரு மகளாக பார்க்குறவர், ஒரு மனிதனாக பார்க்குறவர், ராஜாவை வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவனாக அட்டவணை இனத்தவனாக பார்த்தாரு. அதனால் திமுக என்பது அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக, ராஜாவே இரண்டாம் தர குடி குடிமக மகனாக பார்க்கின்ற ஒரு கட்சி அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்களை எப்படி பார்ப்பாங்க? அதுதான் இன்னைக்கு தொடர்ந்து அட்டவணை இனத்தவர்கள் பாதிக்கப்படுவதும், ஒரு பள்ளியில் வந்து அட்டவணை இனத்தை சார்ந்த மாணவனை வந்து வன் வெற்ற ச காட்சியெல்லாம் நம்ம தமிழ்நாடு பார்த்துட்ருக்கு. அதனால் இந்த ஆட்சியில் தாழ்த்தப்பட்ட மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக பயன்படுத்துகிறார்கள். அதனால் இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் என்னதான் தாங்கி பிடிச்சாலும் என்னதான் தூக்கி பிடிச்சாலும் அவருடைய தொண்டர்களும் கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகளும் இன்னைக்கு அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு பீகாரில் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக முன்னணியில் சேர்ந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் நடத்துகிற அந்த கட்சி இன்னைக்கு பத்தொன்பது இடங்களில் போட்டியிட்டு ஒரு பலமான அரசியல் கட்சியாக அங்கே உருவாகியிருக்கு. அதை பார்க்க சொல்ல இங்கே இருக்கிற நம்முடைய வாக்குகள், ஏற்கனவே திருமாவளவன் சொன்னது போல் நாலில் ஒரு வாக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குன்னு சொல்கிறாரு. அப்போ நாலில் ஒரு வாக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்குன்னா திமுகவில் வேட்பாளர் பட்டியல் வர சொல்ல திமுகவுக்கு கிடைக்கிற அந்த வாய்ப்புகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாலில் ஒரு பங்கு விடுதலை சிறுத்தைகளும் கிடைக்கணுன்றது தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லை. இன்றைக்கி பீகாரில் அந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்ற போது அது போன்ற ஒரு வெற்றியை தமிழ்நாட்டில் நம்ம பெறணும். இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கி வந்திருக்கு. அதனால் அதுக்குரிய பலத்தோடு அதுக்குரிய வாய்ப்புகள் தரணும்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால் இந்த கோரிக்கையை வந்து திமுக அலட்சியப்படுத்திகிட்டு இருக்கலாம். ஆனால் தேர்தல் அறிவிப்பு வர சொல்ல அவங்க யாருன்றதை காட்டுறதுக்கு அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் செய்வாங்க.
தொண்டர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னீங்க. தொண்டர்களோட கோரிக்கையும் இல்லை வந்து கட்சியோட ஆட்கள் கோரிக்கையும் வந்து ஏற்க மறுக்கிறாரா திருமா? இல்லை வந்துட்டு திருமா சொல்லியும் வந்து திமுக வந்து அலட்சிய போக்கோட இருக்குதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, திருமா வந்து இன்றைக்கு திமுகவை எதிர்க்கின்ற ஒரு ஆற்றலற்றவராக இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் திமுகவுக்காக எந்த தியாகத்தையும் செய்கிற மனநிலையில் இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணன்றது தெரியல. அது ஏதோ காரணம் இருக்கலாம். அது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட காரணமாக நான் பார்க்குறேன். ஆனால் திருமாவளவன் வந்து அவர் எம்பியாக இருக்கிறாரு, அது தொடர்ந்தா போதும்னு நினைக்கலாம். ரவிக்குமார் எம்பியாக இருக்காரு, தொடர்ந்தா போதும்னு நினைக்கலாம். ஆனால் மற்ற லீடர்ஸ்லாம் வந்து தமிழ்நாட்டில் நம்ம இவ்வளோ செல்வாக்காக இருக்கிறோம், நம்முடைய தயவால் திமுக ஆட்சியில் இருக்குது, இவ்வளோ இடங்களில் வெற்றி பெறுது, அப்போ நமக்கு உரிய வாய்ப்பையும் தகுதியும் அவங்க தர மறுக்கிறாங்க. அதனால் திமுக வந்து ஆதரிக்கிறதுனால நம்ம கட்சி அழிஞ்சிக்கிட்டு வருதுன்ற உணர்வு அவங்களுக்கு இருக்கும் இல்லை. அவங்க நிச்சயமாக அவங்களுக்குரிய வாய்ப்புகளை கேட்க தானே செய்வாங்க. இன்றைக்கு பட்டியலினத்தவருக்காக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கட்சி திமுகவுக்கு தாங்கி பிடிக்கிறத ஒரு நிலையில் எத்தனை நாளைக்கு தொடர முடியும்? ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஏதோ அவங்கள தூக்கி பிடிச்சாங்க. இன்னைக்கு தொடர்ந்து திமுக இவங்க தலையிலேயே உட்காந்துக்கிட்டு குதிரை ஓட்டணும்னு நினச்சா அதை எப்படி அந்த தொண்டர்கள் அனுமதிப்பாங்க? எந்த வித பலனும் இல்லாமல் திமுகவை ஆதரிக்கிற காரணத்தால் விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு மக்களிடம் செல்வாக்கிடந்து வருகின்ற போது, இன்னும் சொல்ல போனால் பட்டியா பட்டியலின மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த கட்சி பட்டியலின மக்களை எந்த வகையிலும் காப்பாற்ற நிலையில இல்லை, காப்பாற்றுகின்ற முயற்சியில இல்லை, அவர்களோட பாதிப்புகளை பகிர்ந்து கொள்ளுகின்ற மன நிலையில கூட இல்லாதப்போ அவங்க எப்படி ஆதரிப்பாங்க?
சார், இப்போ வந்துட்டு இந்த சிற்றுண்டி விருந்து இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, ஆனா சீட்டு மட்டும் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்களா?
இப்போ அவங்க திமுக கூட்டணி கட்சிகள் நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியல. எல்லா கட்சியுமே இன்னைக்கு வந்து சீட்டு நோட்டு ரெண்டும் சேர்த்து கொடுக்குறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் கூட சொன்னார், நாங்கள் வந்து அக்கௌண்டடாக தான் வாங்கினோம், நாங்கள் வந்து திருட்டுத்தனமாக வாங்கலை. அப்படி திருட்டுத்தனமாக வாங்கினது நாங்கள் யாருக்கும் சொல்லலை. திமுக அதை வந்து வெளிப்படுத்துச்சுன்னா அதை வந்து நாங்கள் பேங்க் மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தை மட்டும்தான் சொல்லிச்சு அப்படின்றாரு. அப்போது அன்அக்கௌண்டடாக என்ன வாங்கினார், இந்த அதெல்லாம் வந்து வெளியே தெரியாது. அது மாதிரி இதுவும் தெரியாமல் போயிடும்னு நினச்சாரு. அது தெரிஞ்சதுனால அதை ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்தியாவில் வந்து கொள்கை தடத்தில் இருக்கின்ற கட்சிகள், கொள்கைக்காக இருக்கின்ற கட்சிகள், கொள்கை வழி வாழ இயங்குகின்ற கட்சிகள், அந்த கட்சிகளே இன்னைக்கு வந்து பத்து பத்து கோடி பதினஞ்சு கோடி வாங்கிட்டு இந்த கூட்டணியில் சேர்ந்தோன்னு சொல்லி வெளிப்படையாக திமுகவே சொல்ல சொல்ல, அப்போது அவங்க அந்த கட்சி எப்படி அவங்க மக்கள்கிட்ட போய் நாங்கள் யோகியர்கள்னு சொல்ல முடியும்? இன்றைக்கி அந்த க ஒவ்வொரு கட்சிகளும் அவங்க ரெண்டு சீட்டு, இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு சீட்டு இடம் கிடைச்சிருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு சீட்டு இடம் கிடைச்சிருக்குன்னா இந்த ரெண்டு சீட்டு பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எத்தனை சீட்டு வரணுன்றது கூட அவங்களுக்கு நோக்கம் இல்லை. பணம் எவ்வளோ வருதுன்னு பார்க்குற ஒரு கட்சி எப்படி மக்களுக்காக பணியாற்றணும்? இன்றைக்கி பொதுவாகவே கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து போராட்ட குணம் உள்ளவங்க. அவங்க ஒரு சாதாரண நாலு பேர் ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த அவங்க கொள்கை ரீதியாக ஒரு தவறு நடந்தால் அல்லது தவறுன்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல போர் குணத்தோடு போராடுகின்ற வீரமிக்க ஒரு கொள்கை பிடிவாதிகள். ஆனால் இன்னைக்கு இந்த நாலரை வருஷத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த போராட்டத்தை நடத்தியிருக்கு?
இல்ல, சண்முகமே வந்து போராட்டத்துல கலந்துக்கிட்டு இங்க ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட நினைக்கிறேன் பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அது பேச்செல்லாம் ரொம்ப இதுவா இருந்துச்சு.
சண்முகம் கலந்துக்கிட்டாரு, ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. அவங்கள கைது செய்யும் போது வாதாட போனாரா, இல்லை அவங்கள வந்து வழி அனுப்ப போனாரா, அவங்கள வரவேற்க போனாரா, அவங்க போராட்டத்தை இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்களா, இதில் போய் வா ஆதரித்து இன்னைக்கு பேசுகிறாரா? அன்னைக்கு எல்லா கட்சியும் போச்சு, சீமான் போனார், எல்லாரும் போக சொல்ல ஒரு கும்பலில் கோயந்தா போட்டாங்களே ஒழிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மக்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் உழைக்கும் மக்களுக்காக போராடுகின்ற கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு சேகர்பாபுக்கு பயந்து பதுங்கிட்டு தானே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரியில் போய் பெண்கள் உள்பட எல்லாம் அடித்து துவைச்சி வண்டியில் ஏற்றுனாங்களே, அப்போ போய் இவங்க நின்னாங்களா? அன்னைக்கு அந்த பாரதி நினைக்கிற அந்த வழக்கறிஞர் அவங்கெல்லாம் வந்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் அலைய விட்டு அவங்கள கோர்ட்டு கொண்டு போய் சிறையில் அடித்தாங்களா? அப்புறம் நீதிமன்றம் தானே அதை அவங்கள தவறுன்னு சொல்லி வெளியே விட்டது. அப்போது எந்த கம்யூனிஸ்ட் தலைவராவது போய் அவங்கள மீட்டாங்களா? எதுவுமே செய்யலையே. இன்றைக்கி கூட துப்புரவு பணியாளர்களுக்கு ஸ்டாலின் சோறு போடுறேன்னு சொல்கிற சொல்ல சொல்ல அதை வரவேற்று தானே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த வேலை செஞ்ச மக்கள் என்னுடைய ஊதியத்தில் வந்து நாங்கள் இவ்வளோ நேரம் வாங்கின ஊதியத்தை கொடுங்க, அதை கொண்டு போய் தனியார்கிட்ட விட்டுட்டு தனியாரை வந்து குறைஞ்ச ஊதியம் தர்றதுக்கு நாங்கள் இவ்வளோ நாள் பாடுபட்டு இவ்வளோ பணியாற்றி இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் என்னவோ சம்பளம் வாங்குறோம், அதை பதினாறாயிரம் பதினேழாயிரம் அளவுக்கு குறைக்கிறாங்க, அதை வந்து நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அதை அனுமதிக்குதா? இன்றைக்கி கூட வந்து கம்யூ கம்யூனிஸ்டுகள் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களையோ அல்லது இந்த தனியார் மையத்தையோ ஆதரிக்கிறாங்களா? ஆனால் சென்னை மாநகராட்சியில் அந்த மண்டலத்தை தனியாருக்கு கொடுத்ததுனால தான் அந்த பிரச்சனை. இன்றைக்கி தனியார் துப்புரவு பணியாளர்லாம் வந்து தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த தனியார் பணியாளர்களுக்கு இவங்க சோறு போடுறேன்றாங்க. மாநகராட்சி சோறு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பணியாளர்கள் அவங்க வேலை வாங்குறவங்க சம்பளம் தரணும்ல. இவங்க துப்புரவு பணிக்குன்னு மொத்தமாக அவங்கக்கிட்ட அரசாங்கம் மாநகராட்சி அவங்களுக்கு அந்த பணிக்குரிய க காசை கொடுத்துற போகுது. ஆனால் அவங்க சம்பளம் கொடுக்கறது அந்த தனியார் கம்பெனி தானே. அந்த கம்பெனி தானே அந்த தொழிலாளியை பாதுகாக்கணும். அவங்களுக்கு தேவையான வசதிகளை அவங்க கம்பெனி தானே செய்யணும். இவங்க ஏன் அரசாங்கம் போய் சோறு போடுறாங்க? அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து திசை திருப்பு திருப்புவதற்கு அரசு பணத்தையும் மாநகராட்சி பணத்தையும் இவங்க வந்து செலவழித்து அந்த தனியார் கம்பெனி எது காப்பாற்றுறாங்க? அவங்கக்கிட்ட இவங்க வாங்கின லஞ்சத்திலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த ஒப்பந்தத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக தொழிலாளர்களுடைய அந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்காக அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நான் சோறு போடுறேன், அவங்க வந்து சுகமாக இருக்காங்க, இவ்வளோ நாள் சாப்பிடாத வேலை செஞ்சாங்க, இப்போ தான் சாப்பிட்டு வேலை செய்கிறாங்கன்னு புதிய டைலாக் அடிச்சிட்டு இருக்காங்க.
திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி மகள் வீட்டில் வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஊழல் புகார்கள் வந்து அடிக்கடி எழுது, ஆனா அப்படியே அமைதியாடுற மாதிரி இருக்கே சார்.
இல்லை, அதுதான் இப்போ அவங்க இன்னைக்கு இந்த அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து தொடர்ந்து இந்த அடிக்கிற கொள்ளைகளை தடுக்கிறதுக்கு இவங்க தமிழ்நாடு க காவல்துறை மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. எதையாவது உடனே இவங்க செய்கிற தப்பெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசு நேராக வந்துடுச்சு, இங்கே வந்து எங்கள் அதிகாரத்துக்குள்ளே வந்துடுச்சு, எங்கள் பேட்டைக்குள்ளே வந்துடுச்சுன்னு மத்திய அரசுக்கு எதிராக, நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக இதை சு எதையாவது ஒன்று கோஷம் எழுப்பிக்கிட்டு மக திசை திருப்புறாங்க. இவங்க அடிச்சிருக்க கொள்ளை, இவங்க வெளிநாடுகளில் கொண்டு போய் பதுக்கி வச்ச பணம் எல்லாமே இன்றைக்கி மத்திய அரசுக்கிட்ட மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார்கிட்டையும் இருக்குது. அதனால் அதனால தான் அவர் தெளிவாக சொல்கிறாரு, இன்றைக்கி இந்த ஊழல் செய்த கொள்ளையடித்த இந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தண்டனைக்கு உரிய தண்டனை பெறுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். அதை நாங்கள் கண்டுபிடிச்சு அதை பொருளை மீட்போம்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. இன்னைக்கு இவங்க வந்து நீங்கள் ரொம்ப வேணாம், நேரு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து நகராட்சி குடிநீர் மற்றும்
குடிநீர் குடிநீர் வழங்கல்
பணிகளுக்காக பொறியாளர்களை த நியமனம் பண்ணாங்க. அதில் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பேருக்கு மட்டும் இவங்க நேருனுடைய தம்பி ரவிச்சந்திரனும் இன்னொரு தம்பி மணிகண்டன் மணிகண்டனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்டில் நடத்தின ஆய்வில் அவங்க நிறுவனங்களில் கிடைச்சது ஆதாரங்களில் இன்றைக்கி எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி இவங்க வந்து அதிலிருந்து கொள்ளடிச்சிருக்காங்க, அதை கொண்டு போய் வெளிநாட்டுக்கு ஹவாலா பணமாக மாற்றிருக்காங்கன்னு சொல்லி இன்றைக்கி இடி கண்டுபிடிச்சி அதை வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு டிஜிபிக்கு கடிதம் கொடுத்தாங்க, புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரை வந்து சும்மா ஒரு பே வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுக்கல. அந்த புகார் புகாரோட இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கம் ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடத்துல பணம் பிடிச்சாங்க, பணம் வாங்கினாங்க, எந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, அந்த பணம் எங்கெங்கே போச்சு, யார் யார் வழியாக வந்தது, அந்த பட்டியலில் யார் யார் கொடுத்துருக்காங்க, அந்த கொடுத்தவங்களுக்கு இவங்க வந்து அந்த இன்டர்வியூ நடக்கிறதுக்கு முன்னே அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து தகவல் அனுப்பிடுவாங்க, அந்த தகவலுடைய தடயங்கள் உட்பட அத்தனையும் ஆவணமாக எனக்கு கொடுத்துருக்கு. கொடுத்து எவ்வளோ நாள் இருபது இருபத்தஞ்சி நாள் ஆக போகுது. இது வரைக்கும் டிஜிபி ஏன் அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கலை?
டிஜிபியை நியமனம் பண்ணல சார்.
அதுதான் அந்த நான் இன்னும் சொல்ல போனால் இவங்க உடனே மத்திய அரசுன்னுவாங்க. அதனால தான் அவங்க என்னென்னா சிபிஐ விசாரணை கேட்கல. அவங்க கேட்குறது ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற காவல்துறை இந்த புகாரை பதிவு செய்து அது சரியா தப்பா சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கே ஏன் பயப்படுறாங்க? இவங்க போலீஸ் தானே, அதை ஏன் பதிவு பண்ண, புகாரை பதிவு பண்ண பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தவறு செய்யலைன்னா, நேரு யோகியன்னா, நேருடைய தம்பிகள் எதுவும் கொள்ளடிச்சு கொடுக்கலன்னா, அந்த கொள்ளடிச்ச பணத்தை வெளிநாட்டில் பதுக்கலைன்னா ஏன் பயப்படுறாங்க? விசாரணை பண்ணி இது நாங்கள் நியாயமாக ஆட்சி நடத்துகிறோம், இதெல்லாம் வந்து இந்த புகாரெல்லாம் ஆதாரங்கள் வந்து தவறானவை அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டியதானே? ஏன் புகாருக்கே பயப்படுறாங்க? இவங்க சிபிஐ விசாரணை வந்ததுன்னா அதை வந்து நரேந்திர மோடி பண்ணிட்டாருன்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் தானே இதை செய்ய சொல்கிறாங்க.
இதில் என்ன தயக்கம் உங்களுக்கு? ஏன் பதிவு பண்ணல? அதுலேருந்து இவங்க இந்த அவங்க கொடுத்த ஆதாரங்கள் உண்மையானவை, இவங்க புகாரை பதிவு செஞ்சு விசாரணை பண்ணால் நேருவை கைது செய்யணும், அதில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போகணும், அதனால் அதை பாதுகாக்கணுன்றதுக்காக அந்த புகாரை கூட இன்றைக்கி பதிவு பண்ணாமல் இருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம். இதுதான் ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் நிலைமை. இன்றைக்கி செந்தில் பாலாஜியிலேருந்து பொன்முடியிலேருந்து துரைமுருகன்லேருந்து எல்லாருமே இன்றைக்கி என்ன ஒவ்வொரு ரைட்லேயும் சிக்கி அதுக்கப்புறம் போய் அங்கே இங்கே டெல்லிக்கு போய் காலில் விழுந்து கையில் விழுந்து நீதிமன்றங்களுக்கு போய் ஏதோ ஒன்று தற்காத்துட்டு வராங்க. என்ன இவங்க தற்காத்தாலும் இவங்களுடைய மூலம் கிடைக்கிற வரைக்கும் இது நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த முன்னாள் நிதியமைச்சர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், ரெண்டே வருஷத்தில் அவர் சொன்னார், இன்றைக்கு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதியும் மருமகன் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி கொள்ளடிச்சு வச்சுட்டு உலகத்தில் எங்கே கொண்டு போய் பதுக்குறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி, இன்றைக்கி அஞ்சு நாலரை வருஷத்தில் எவ்வளோ கோடி கொள்ளடிச்சிருப்பாங்க, எவ்வளோ கொண்டு போய் இன்றைக்கி வெளிநாடுகளில் குவிச்சிருப்பாங்க. இன்றைக்கி இவங்க குடியிருக்கிறதே துபாயின் துணை முதலமைச்சர் உதயநிதி துபாயிலேருந்து வர்றாரு, துபாயிலேருந்து பார்வையிட்டு கரூரில் போனார். அதனால் துபாயில் போய் இவங்க என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் மத்திய அரசு க கண்டிப்பாக கண்காணிச்சு தானே இருக்கும். அதனால் இவங்க வந்து பெரிய சாமி இல்லை, அதை விட பெரிய சாமி கண்டிப்பாக தேவைப்படுற நேரத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததுன்னா மாட்டுவார். அதை வந்து இவங்க கொஞ்சம் தடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடப்பாடியார் முதலமைச்சரானதுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை காவல்துறையாக செயல்பட ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த மன்னர் குடும்பம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எல்லாம் சிறை கம்பிகளுக்கு பின்னால் நிற்பாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.